உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
IPLஇன் 2024ஆம் ஆண்டின் மதிப்பு முந்தைய ஆண்டை விட 6.5% அதிகரித்து 16.4 பில்லியன் அமெரிக்க டாலராக, அதாவது இந்திய மதிப்பில் 1.35 லட்சம் கோடி ரூபாயாக இருக்கிறது என்று முதலீட்டு வங்கியான ஹவுலியான் லோகே தெரிவித்துள்ளது. IPLஇன் தனித்த பிராண்ட் மதிப்பு முந்தைய ஆண்டை விட 6.3% அதிகரித்து 3.4 பில்லியன் அமெரிக்க டாலர் மற்றும் இந்திய மதிப்பில் 28,000 கோடி ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. IPLஇன் வளர்ச்சியானது தொடர்ச்சியான வலிமை மற்றும் உலகளாவிய ஈர்ப்பை குறிக்கிறது. உரிமையாளரின் அடிப்படையில் 19,173 கோடி ரூபாய் பிராண்ட் மதிப்புடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் CSK 9% வளர்ச்சியை அடைந்து அதிக மதிப்புள்ள உரிமையாளராக தொடர்கிறது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் RCB 18,841 கோடி ரூபாய் பிராண்ட் மதிப்புடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. IPL 2024ஆம் ஆண்டு வெற்றியாளர்களான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 2023ஆம் ஆண்டை விட 19.3% உயர்ந்து மிக உயர்ந்த வளர்ச்சியை கண்டு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் இந்திய மதிப்பில் 16,932 கோடி ரூபாய் பிராண்ட் மதிப்புடன் நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 10,956 கோடி ரூபாய் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் 9,379 கோடி ரூபாய் பிராண்ட் மதிப்பில் இருக்கின்றன.